தரங்கம்பாடி அருகே திருக்கடையூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் தர்மபுரம் ஆதீனம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலின் கிழக்கே பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் அம்பிகையை வழிபட்டால் நோயற்ற நிறைவான வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்புமிக்க கோவிலின் கும்பாபிஷேகம் செய்வதற்காக திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இன்று மதியம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டு இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகதி மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலைகளிலிருந்து கடம் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தன. சரியாக பனிரெண்டு பத்து மணிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி ஸ்ரீமத் காமிகாதி சிவகாம முறைப்படி கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இதில் தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை பல சர்வேஸ்வர குருக்கள் தலைமையிலானோர் நடத்தி வைத்தனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை அங்காள பரமேஸ்வரி டிரஸ்ட் திருப்பணி குழுவினர் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.